பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாண்டும்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிக்கப்லேருந்து, இன்ட்ராவிலேருந்து, டாடா ஏசிலேருந்து, தோஸ்து, அசோக் லைலாண்ட்லேருந்து, படா தோஸ்துலேருந்து எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட அவைலபிள். மாடல் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள். அதேமாதிரி பிக்கப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்லேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருக்குது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்ட்ராவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அவைலபிளாக இருக்குது. சூப்பர் ஏசி ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது. வாங்க, நேரில் வாங்க, ஒரு வாட்டி வந்து நம்ம கன்சல்டிங்கை விசிட் பண்ணி பாருங்கள். தரமாக இருக்கும் வண்டி, எல்லாமே தரமாக இருக்கும். கேட்குற வண்டியை வாங்கி தரோம். லோன் வேணுமா இருந்தாலும் லோனும் பண்ணி தரோம். அதேமாரி டாடா ஏசி கண்டெய்னர்லேருந்து, பிக்கப்பு கண்டெய்னர்லேருந்து, தோஸ்து கண்டெய்னர் வரைக்கும் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாதா கண்டெய்னர்லேருந்து பப்பு கண்டெய்னர் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். லோன் வேணுமா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதேமாரி ஏதாவது டாடா ஏசி இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்சேஞ்சு போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நேரில் வாங்க, எக்ஸ்சேஞ்ச் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எப்பயுமே வண்டி குவாலிட்டியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். வேணால் பாருங்கள், நல்ல வண்டி பாருங்கள். மேலே டிஸ்பிளேவில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். லோன் வேணுமா இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயிலேருந்து ஒரு முப்பது ரூபா இருந்தால் போதும், மீதி எல்லாமே லோன் போட்டுக்கலாம். தோஸ்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்டுலேருந்து நாலு போல்டு ஸ்ட்ராங் இருக்குது, எல்எஸ் இருக்குது. அதை விட்டால் தோஸ்து ப்ளஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. வாங்க, கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம், ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி போட்டுக்கலாம். நேரில் வாங்க. பிஎஸ் ஃபோர்லேருந்து பிஎஸ் சிக்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வாங்க. வண்டி எல்லாமே ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி கம்பெனி தான். நம்மக்கிட்ட டீசல் வண்டி மட்டும்தான் அவைலபிள், பெட்ரோல் வண்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. அதேமாரி ஈச்சர் பார்த்தீங்கன்னா இருபது நாற்பத்தொம்போது நம்மக்கிட்ட இருக்குது. வண்டி உள்ளே இருக்குது. இங்கே மே மேலே இவ்வளோ தான் நிறுத்த முடியும், அதனால் மீதி உள்ளே இருக்குது. வாங்க, நேரில் வாங்க, உள்ளே நம்ம குடோனில் காமிக்கலாம். வண்டி தரமாக இருக்கும். பாடி கேபின்லேருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி, கம்பெனி ஒரிஜினாலிட்டிலே இருக்கும். பாடி கேபின்லாம் பாருங்கள், வேணால் நல்லா ஒரிஜினாலிட்டியாக தரமாக இருக்கும்.